பூண்டு பால் யாரெல்லாம் குடிக்கலாம், எந்த நேரத்தில் குடிக்க வேண்டும்? பொதுவாக எல்லாருமே நைட்ல தான் அந்த பூண்டு பாலை நம்ம குடிப்போம். சரி, இது எப்படி நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஒரு கிளாஸ் பால் நம்ம எடுத்துக்கணும். காய்ச்சிய பால், ஏற்கனவே நம்ம காய்ச்சி வச்சிருக்கிறோம் அப்படின்னா ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கலாம். ஐந்து ஆறு பற்கள் பூண்டை உரித்து அதில் போட்டு நல்லா பாயில் பண்ணணும். இப்போ இதை நம்ம இது கூட வேற என்ன மூலிகைகள் சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மிளகு ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை அளவு மிளகு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். ஸோ இதை நல்லா பாயில் பண்ணணும். பூண்டு வந்து அந்த பால்லேயே நல்லா வேகணும். ஸோ வெந்த பிறகு அதை எடுத்து இந்த பாலும் நம்ம குடிச்சிட்டு இந்த பூண்டும் ரெகுலராக இரவு நேரத்தில் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இது இந்த பூண்டு பால் இரவு நேரத்தில் நம்ம எடுக்கிறதுனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்குது? பொதுவாக நிறைய பேருக்கு இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கும். அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நெஞ்செரிச்சல், சாப்பிட்ட பிறகு வயிறு உப்பசமாயிடுது, கேஸ் ட்ரபுளாக மாறுது, சாப்பிட்ட உடனே அதிகமான காற்று பிரியிற மாதிரி இருக்குங்க. இரவு நேரத்தில் நான் நல்லா தூங்கிட்டு இருப்பேன், வயிறு வந்து ரொம்ப உபசமாக இருக்கும், அந்த அசிடிட்டி, ஆசிட் செக்ரேஷன் நெஞ்சு பகுதி வரைக்கும் வந்துட்டு போகுது, ஜெர்ட் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த பூண்டு பால் இரவு நேரத்தில் எடுக்கலாம்.